வணக்கம் மக்களே, பாருங்க, நாங்கள் இன்றைக்கி ஒரு அறுவடை பண்ண போகிறோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க. பாருங்க, தானாக முளைச்சி வந்த பாகற்காய். பாகற்காயில் நாங்கள் மூணு நாலு கிலோவுக்கு மிச்சம் நாங்கள் பறிச்சாச்சு. இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். பாருங்க, இது ஒரு பாகற்காய், இது ஒரு பாகற்காய், ரெண்டு. இங்கே எனக்கு யார் பறிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்க, இது ஒன்று, மூணு, பாருங்க தெரியுதுங்களா, நாலு, நாலு எண்ணமா, இது ஒன்று, அஞ்சு. இது வாடி நின்றுது, கொஞ்சம் பழுத்து நின்னதுனால அதை பறித்து வச்சுருந்தேன் முதல்ல, பார்த்தீங்களா. அடுத்தது இங்கே பாருங்க ஒன்று. இவங்களையெல்லாம் எனக்கு ஒத்தைக்கெல்லாம் எங்கள் வீட்டில் சாப்பிட முடியாது, நாங்கள் ரெண்டு பேர் தான். இதை இனி யாருக்காவது கொடுக்கணும். பாருங்க பாருங்க, ம் எப்படி காலையில் நாங்கள் அறுவடை பண்ணியிருக்குது. சொன்னால் நம்ப மாட்டீங்க. பாருங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே நான் மாடியில் இருந்து பறித்து வச்சுருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு பாகற்காய் இன்னைக்கு பறிச்சிருக்கோம். இது வந்து தானாக முளைச்சி வந்த பாகற்காய். இது சாப்பிட்றது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் தீயல் வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், பொரி பொரித்து சாப்பிடலாம். இது இதுபோல் ஆர்கானிக் முறையில் விவசாயம் பண்ணி சாப்பிடுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.